நீங்கள் பாஸ் பண்ணணும்னு மனசில் ஆசை இருக்குது, ஆனால் அந்த பயம் அதுதான் தடுக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த பயத்தை துரத்திட்டு படிக்கலாம். நீங்கள் படிக்கிறீங்க, ஆனால் மனசில் ஒரு பயம் இருக்குது. நான் பாஸ் பண்ணுவேனா? என் பேரண்ட்ஸ் ப்ரௌட் ஆகுவாங்களா? நான் ஃபெயில் ஆனால் என்ன ஆகும்? பயப்படுறது தவறே இல்லை. ஆனால் அது உங்களை ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுதான் ரியல் டேஞ்சர். நீங்கள் படிக்கிறீங்க, கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்க, கண்ணில் தூக்கம் இல்லாமல் ராத்திரி 2 மணி வரைக்கும் ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க. இது போதும். Hard work is already in your hands. ரிசல்ட்னு வரும் அவுட்கம் வந்து அது நாளைக்கு வரும். இப்போ ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த நேரம். இதுதான் உங்களோட ஃப்யூச்சர் டிசைட் பண்ண போகிற செகண்ட். நம்பிக்கை வச்சுக்கோங்க. Because நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் ஃப்யூச்சர் உங்களை நம்பி இருக்குது. ஒரு லைன் மட்டும் மறக்காதீங்க. ஹார்ட் ஒர்க் எப்போவும் சைலண்ட்டாக தான் ஆரம்பிக்கும். ஆனால் ரிசல்ட்டு சொல்லும் நீ தான் முடிச்சேன்னு. ஸோ ஃபோனை மியூட் பண்ணுங்கள், டவுட்ஸை கிளியர் பண்ணுங்கள், ஸ்மார்ட்டாக படிங்க, ஸ்ட்ராட்டஜியாக படிங்க அண்ட் கான்ஃபிடென்ட்டாக எழுதுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னால் கமெண்ட் பண்ணுங்கள், I will pass. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.